அது ரொம்ப தப்பு. எங்களுடைய டினாமினேஷன்ல எங்களுடைய கோட்பாடு திருமணம் பண்ணாமல் தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற அந்த முறைமை தப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அதனாலதான் அது ஒருவேளை கத்தோலிக்க திருச்சபையாக இருந்தாலும் சரி அல்லது டிபிஎம் திருச்சபையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய சபைக்குள்ள ஒருத்தவங்க ஊழியம் செய்யணும்னா அவங்க நிச்சயமாக திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போடுவது தப்பு. அது எந்த டினாமினேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனிதனை தேவன் திருமணம் பண்ணாமல் ஊழியம் செய்ய அழைக்கிறாரா, அவங்க தாராளமாக என்ன செய்யலாம், அந்த பர்மிஷனை எந்த சபையும் கொடுக்கலாம். அழைக்கப்பட்டவர்கள், அதனுடைய வல்லமையை பெற்றிருக்கிறவர்கள் நிச்சயமாக எந்த சூழ்நிலை இடறி மா இடற மாட்டாங்க. அவங்க தங்களை பரிசுத்தமா பா பாதுகாத்துக் கொள்வாங்க. அதே சமயத்துல நான் இப்ப ஒரு டிபி டிபிஎம் சபையில இருக்கிறேன், ஒரு கத்தோலிக்கத்துக்குள்ளே இருக்கிறேன் வைங்களேன். இப்ப எனக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை, கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார், என்னை அபிஷேகித்திருக்கிறார், அதுக்குரிய கிருபை வரங்கள் எனக்கு இருக்குது, நான் ஊழியம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நான் இருக்கிற டினாமினேஷனுக்குள்ள என்ன சட்டம் இருக்குது? பண்ணக்கூடாது. இப்ப வேற வழி இல்லை, நான் ஊழியம் செய்யணுங்கிற அந்த அழைப்பும் அபிஷேகமும் தாளந்துகளும் இருக்கிறவன் என்ன செய்யறான்? திருமணம் பண்ணாமல் தான் ஊழியம் செய்யணும் ஒரு விதிக்கு தள்ளப்படுறான். இப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையில அவன் விழுந்து போறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா அவனுக்கு திருமணம் பண்ணாம தான் ஊழியம் செய்யணும்னு அங்க ஆசை இல்லை, ஊழியம் செய்யணும்னு ஆசை இருக்குது. ஆனா அந்த குறிப்பிட்ட சபை அப்படி ஒரு சட்டம் போட்டு வச்சிருக்கும் போது அந்த மாதிரியான நல்ல ஊழியர்கள் கூட விழுந்து போறதுக்கு என்ன இருக்குது? நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வேதம் சொல்கிறது, வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுவதே நல்லது. ஊழியக்காரன் விவாகம் பண்ணக்கூடாதுன்னு எங்க பைபிள்ல இருக்குது? பிலிப்பு சுவிசேஷகன் ஊழியக்காரன் நாலு தீர்க்கதரிசிகளை லேடிஸ், அதுவும் பெண்கள் தீர்க்கதரிசி உருவாக்கி பெத்து போட்டிருக்கிறான். நல்லா கவனிங்க. ஒரு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம், தேவனுக்காக பயன்படுகிற ஒரு பாத்திரம், குடும்பத்தோடு பிள்ளை குட்டிகளை பெற்றெடுக்கும் போது அந்த பிள்ளைகளின் வம்சத்திலிருந்தும் அநேக தேவனுக்காக ஊழியம் செய்கிற ஊழியர்கள் என்ன செய்ய முடியும்? எழுப்ப முடியும். ஆனா அப்படிப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட பாத்திரங்களை இன்னைக்கு நிறைய சபைகளை திருமணமே பண்ணக்கூடாதுன்னு ஒடுக்கிடுறாங்க. அது மூலியமா நிறைய இடங்கள்ல சில நல்ல ஊழியர்கள் கூட என்ன செய்யறாங்க, சபலத்துல விழுந்து போகிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த உடம்புலதான் இருக்கிறோம், எவ்வளவு நல்ல மனிதர்களாக இருந்தாலும் எல்லாரும் யோசேப்பை போல இருப்பாங்கன்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சிலவங்க தாவீது மாதிரி இருக்கிறாங்க, நல்ல மனிதர்கள் தான். ஆனா எப்படி இருக்கிறாங்க? ஆஹ் எல்லாரும் யோசேப்பு மாதிரி இருப்பாங்க, யோசேப்பு மாதிரி தான் இருக்கணும், யோசேப்பு மாதிரி இருக்கணுங்கிறது தான் வேதம் சொல்லுது. ஆனா இங்க யோசேப்பு மாதிரி இல்லைங்கிறது தான் யதார்த்தம். நிறைய பேர் தாவீது மாதிரி இருக்கிறான், நல்ல மனுஷன் தான் தாவீது. ஆனாலும் சில சமயங்கள் என்ன செய்யறாங்க, விழுந்து போயிடுறாங்க. அதனால எப்பவுமே ஒரு திருச்சபையில இப்படி ஒரு சட்டம் போட்டு வச்சு இந்த திருச்சபையில திருமணம் பண்ணாம தாண்டா இருக்கணும் அப்படின்னு போடுகிற ஒரு முறை அது வேதாகமத்துக்கு விரோதமானது. பவுலடிகள் கூட ஒருத்தர் சொல்லுவாரு, அந்த பொய்யர் வந்து எப்படி உபதேசம் பண்ணுவாங்களா, திருமணம் பண்ணக்கூடாதுன்னு உபதேசம் பண்ணுவானா.
தேவன் நியமித்த பரிசுத்த அந்த விவாகத்தை தடை பண்ணுகிறது ஒரு பொய்யான உபதேசம், கள்ள உபதேசம் என்பதாக பவுலடிகளும் சொல்லுகிறார். நிறைய இந்த மாதிரி வச்சிருக்கிற சிஸ்டம் போட்டு வச்சிருக்கிற சபைகள் எல்லாம் என்ன செய்யணும்? முதலாவது மனம் திரும்ப வேண்டும். ஒருவேளை ஊழியம் செய்யணும் விரும்புறவங்க திருமணம் பண்ணணும் ஆசை இருந்தா தாராளமாக அதை அனுமதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய திருச்சபைகள் இன்னைக்கு மாற்றம் என்ன செய்யணும்? அடையணும். சோ இதை நான் சொல்ல வருகிற சத்தியத்தை நம்ம என்ன செஞ்சுக்கணும்? புரிஞ்சுக்கணும். இப்ப இங்க பிலிப்புவுக்கு நான்கு பெண்கள் தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. அவர்களும் என்ன செய்யறாங்க? தீர்க்கதரிசிகளாக. அதனால சொல்லுவேன், பெண்கள் ஊழியம் செய்யலாமா? தாராளமா செய்யலாம், தேவனுடைய வார்த்தையின்படி. தொடர்ந்து அங்கே அகபு என்கிற தீர்க்கதரிசி வருகிறார். அவர் பவுலுடைய அவருடைய கச்சையை கலட்டி அவர் கையெல்லாம் கட்டி பவுலை இப்படி எருசலேமுக்கு போனா கட்டி விக்க போறாங்க அப்படிலாம் சொல்லி என்ன செய்யறாரு? செய்கையினால காட்டும் போது அந்த சபையாரெல்லாம் அழுது புலம்புகிறார்கள் பவுலுக்காக. ஐயோ, பவுலை இப்படி கட்ட போறாங்களா, சிறையில் அடைக்க போறாங்களா, அவர் மரிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கதறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, மக்களுடைய அன்பை காட்டிலும் பவுலுக்கு யாரு மேல அன்பு அதிகமாக இருந்துச்சு? அதனாலதான் ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லுவாரு, என்னை காட்டிலும் சகோதரனையாவது சகோதரியாவது மனைவியாவது பிள்ளைகளாவது அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு சீஷனாய். இதை வச்சு நீங்க தப்பாவும் புரிஞ்சிடக்கூடாது.
நேசிக்க கூடாது.
ஆஹ் பாருங்க, பைபிள்ல சொல்லி இருக்குது.
அதிகமா நேசிக்கிற தப்பு அது.
ஆஹ் அதனால நாங்க என்ன செய்வோம், சில கூட்டம் அப்படி இருக்குது, நாங்க மனைவியெல்லாம் அதிகமா நேசிக்க மாட்டோம், பிள்ளைகளெல்லாம் அதிகமா நேசிக்க மாட்டோம், சொந்த பந்தெல்லாம் அதிகமா நேசிக்க மாட்டோம். அந்த ஆளை கொண்டு போய் எங்கிட்ட காட்டுல தனியா விட்டுருங்கிறேன். அப்புறம் எதுக்கு நீ குடும்பத்துல உட்காந்துக்கிட்டு? நான் சொல்றேன், இந்த உலகத்திலே நீங்கள் அதிகமாக உங்கள் சொந்தங்களை என்ன செய்யணும்? நேசிக்கணும். நேசம் இல்லாதவன், அன்பு இல்லாதவன் நம் தேவனுடைய பிள்ளையா என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூறுவான்? ஒரு சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாதவன் எப்படி தேவ சபையை நடத்துவான்? விசாரிக்கிறதா என்னது? அவங்கள பராமரிச்சு அவங்க மேல அன்பு செலுத்தி அவங்க தேவைகளை சந்திக்கிறது. இப்படி செய்யாதவன் எப்படி தேவ சபையை நடத்துவான்னு வேதம் கேக்குது. அப்ப ஆண்டவர் இயேசு சொன்னதுடைய விளக்கம் என்ன? என்னை காட்டிலும் அதிகமா நேசிக்காது. இயேசுவா குடும்பமா அப்படின்னு வரும்போது என்ன செய்யணும்? இயேசுதான் வரணும். இயேசுக்கு அப்புறம் தான் என்னது? குடும்பமாக வரணும். ஏன்னா இந்த குடும்பத்தை தந்தவரே யாருதான்? பிள்ளைகளை தந்ததே யாருதான்? மனைவியை தந்ததே யாருதான்? அவருதான். அப்ப எல்லாமே நமக்கு அவருதான். அவருக்கு அப்புறம் அடுத்தபடியாக நம் குடும்பத்தை எல்லாரையும் அதிகமா நேசிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு இல்ல. ஆதலால் உங்க சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கிற அளவுக்கு நீங்க அன்பு செலுத்தணுங்கிறாரு. எவ்வளவு அன்பை குறிச்சு ஆண்டவர் எப்படி பேசுறாரு பாருங்களேன். இவ்வளவு வசனம் இருக்கும்போது நிறைய பேர் வந்து நாங்க எங்க பிள்ளைகளை அதிகமா நேசிக்க மாட்டோம், எங்க மனைவியெல்லாம் அதிகமா நேசிக்க மாட்டோம், என் மனைவிட்டே சொல்லிட்டேன் உன்னையெல்லாம் அதிகமா நேசிக்க மாட்டேன். நிறைய பேர் இதனாலேயே மனைவியினுடைய தேவைகளை சந்திக்காம இப்படி வாழ்கிற சில ஆட்கள், இப்படிப்பட்ட ஒரு பக்திக்குள்ள, ஒரு முட்டாள்தனமான பக்திக்குள்ள வாழ்கிற ஆட்கள் இருக்கிறாங்க.
நான்லாம் அவன் கல்யாணமே பண்ணி கூடாதுங்கிறேன். அவன் எதுக்கு குழந்தை பெத்துக்கிட்டான்னு கேட்கிறேன். நீ தான் அன்பு செலுத்த மாட்டேல, எதுக்கு திருமணம் பண்ற, எதுக்கு குழந்தைய பெத்துக்கிற, உனக்கு எதுக்கு சொந்த பந்தம்? எங்கிட்டாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு என்ன செஞ்சிடணும், ஆஹ் தூக்கி யோவான் சனமா தூக்கி எங்கிட்ட யோவானை பத்முத்தீவுல கடத்தினாங்களே அந்த மாதிரி இவங்க எல்லாம் கடத்தி விட்டுறேன் எங்கிட்டாவது கொண்டு போய். இயேசு சொல்கிற சத்தியம் என்ன? இயேசுவை காட்டிலும் நீ யாரையும் அதிகமா நேசிக்காது. ஏன்னா இயேசுவை நேசிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயமாக தன் குடும்பத்தை என்ன செய்வான்? நேசிப்பான். இயேசுவையே நேசிக்கலைன்னா அவன் குடும்பத்தை கண்டிப்பா என்ன மாட்டான்? நேசிக்க மாட்டான். குடும்பத்துல நேசிக்கலைன்னா அவன் கண்டிப்பா இயேசுவையும் நேசிக்க மாட்டான். அப்ப இயேசுவுக்கு அடுத்தபடியாக என்ன செய்யணும்? குடும்பத்தை, தன் சொந்த பந்தங்களை, தன்னுடைய பிள்ளைகளை என்ன செய்யணும்? நேசிக்கணும். அடுத்த இடத்துல வச்சு பழகணும் என்னைக்கும். அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். பவுலும் அத்தனை விசுவாசிகளும் பவுலுக்காக கதறி எழுதி நீ எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று சொன்னாலும் கூட பவுல் சொல்கிற வார்த்தையை கவனிங்க. பதிமூணாவது வசனம் வாசிங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என்
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்?
எருசலேமில் நான்
எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்துக்காக அரசு செய்வதற்காக மாத்திரமல்ல, ஐயா தூக்குல தொங்குறதுக்கு நான் எப்படிதான் இருக்கிறேன், ஆயத்தமா இருக்கிறேன்.
கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் ஆயத்தமாய்.
அதை புரிஞ்சுக்கங்க. இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பவுல் என்ன செய்யப்படுகிறார்? யூதர்களால் அங்க யூதர் போயிடுறாரு, எருசலேமுக்கு போயிடுறாரு. என்னென்னமோ பிரயாசப்பட்டு போறாரு. அங்கே பவுல் வந்திருக்கிறபடியால எப்படி இருந்தாலும் யூதர்கள் தேடி வந்து பவுலை என்ன செய்வாங்க? அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்கன்னு தெரிந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் கமிட்டியாக சேர்ந்து பவுலை காப்பாற்றுவதற்கு அப்படியே கூட்டமாக முயற்சி செய்கிறார். எவ்வளவு அன்பு பாருங்களேன் அன்னைக்கு அப்போஸ்தலர் இடத்துல. இன்னைக்கு ஒரு ஊழியக்காரங்கிட்ட கிட்ட என்ன இல்ல, ஒரு ஊழியக்காரன் இன்னும் ஒரு ஊழியக்காரங்கிட்ட ஊக்கமான அன்பு இல்ல, பகைக்கிறான். நாம சத்தியத்தை சொன்னா நம்மளை பகையா பகைக்கிறான். நான் ஒண்ணு அவனுக்கு விரோதமா பேசல, நீ சொல்றது நீ போதிக்கிறதெல்லாம் பைபிளுக்கு விரோதமா இருக்குன்னு நம்ம ஏதாவது உபதேசம் பண்ணனா என்ன பகையா பகைக்கிறான். ஆனா அன்னைக்கு அப்போஸ்தலர்களை பாருங்களேன், பவுல் வந்திருக்கிறாரு. இப்ப பவுலை பிடிச்சி போட்டுருவாங்க, ஜெயில போட்டுருவாங்க, கொல்ல கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச அப்போஸ்தலர்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்த ஊழியக்காரர்லாம் ஒன்னா கூடி பவுலுக்கு ஆலோசனை கொடுத்து பவுலை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. பவுலே பவுலே, நீ இந்த மாதிரி நியாயப்பிரமாண விஷயத்தையெல்லாம் கை கொள்ளக்கூடாதுன்னு நிறைய பேரை நீ கலகம் பண்ற அப்படின்னு யூதர்களுக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போது நீ இங்க வந்திருக்கிறாய் என்பது அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். உன்னை அரசு செய்ய வாய்ப்பு இருக்குது, உன்னை கொல்றதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. அதனால நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் சேர்ந்து பவுலுக்கு ஆலோசனை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எங்க கிட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, தேவனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், நசரேய விரதம் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் நசரேய விரதத்தை கலைக்க நீ கொஞ்சம் காசு கொடுத்து நீயும் கூட நியாயப்பிரமாணத்தின் சடங்குகளை நிறைவேற்றுறதாக காண்பீங்க அப்படின்னா உன்னை யூதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? ஆமா பரவாயில்ல, இவர் அப்படி போதிக்கிறது இல்ல போல நினைச்சவனை விட்டுருவாங்கன்னு சொல்லி ஆலோசனை பண்றாங்க.
பவுலும் உடன்படுகிறார், அவங்க ஆலோசனை ஏற்கிறார். நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில அந்த நசரேயர்களுக்கெல்லாம் சடங்குகள் செய்யப்படுகிறது. அந்த சடங்குகள் செய்வதற்கான பண தேவைகள் எல்லாம் பவுலே சந்தித்து கொடுக்கிறார். அப்படி சந்தித்து கொடுத்தும் கூட யூதர்கள் பவுலை பார்த்தவொடனே பாஞ்சு வந்துட்டாங்க. இப்ப இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஏழு,
இருபத்தி ரெண்டு. அவர்கள்
அவர்கள் பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற
அவர்கள் பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகிற சமயத்தில் அவன் சேனாதிபதியை நோக்கி, நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாமா?
அவன் சேனாதிபதியை நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாம்
பவுலை கொண்டு போய் கைது பண்ணி சாட்டையால் அடிக்கிறதுக்கு என்ன செய்யறாங்க? கொண்டு போலான்னு போகும்போது இங்க என்ன செய்யறாரு பவுலு? நான் உன்னிடத்துல ஒண்ணு பேசலாமா? இதை கேட்ட உடனே அந்த சேனாதிபதி பவுலை ஒரு தப்பா நினைக்கிறாரு.
இல்ல நினைக்க மாட்டேன்.
என்ன நினைக்கிறாரு? கீழே வாசிங்க முப்பத்தி எட்டு.
நீ இந்த நாட்களுக்குள்ளே
நீ இந்த நாட்கள்
நீ இந்த நாட்களுக்கு முன்னே கலகம் உண்டாக்கி நாலாயிரம் கொலைபாதகரை வனாந்தரத்துக்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா? சம்பந்தப்படாம இந்த ஒரு வசனம் இருக்கும். சம்பந்தப்படாம பவுல் எங்கேயாவது நாலாயிரம் பேரை வனாந்தரத்துக்கு கொண்டு போனாரா? அப்படியா?
இல்ல அவர் வந்து ஒருவேளை அவர் வந்து
இல்லை. நல்லா கவனிங்க, பவுல் என்பவர் யார் என்று சேனாதிபதிக்கு தெரியாது. பவுல் என்பது யாருன்னு தெரியாது. இப்ப என்ன நடக்குது? ஒரு பெரிய கலவரம் நடக்குது. கலவரத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுறான்.
தப்பா புரிஞ்சுட்டாங்க.
அங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன் இப்படி பேசுறான், இங்க ஒருத்தன் இப்படி பேசுறான். பவுல் இதை செஞ்சுட்டாரு, அதை செஞ்சுட்டாரு, கலகம் பண்ணிட்டாரு, பிரச்சனை பண்ணிட்டாரு, பேசிக்கிட்டே இருக்கிறான். கூட்டத்துல வந்து கேட்கிறாரு, காதுல ஒன்னு ரெண்டு வார்த்தைகள் விழுது. விழுந்த உடனே சேனாதிபதி என்னன்னா ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. ஏன்னா இதற்கு முன்பாக இந்த ரோமர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து ஒரு கள்ள தீர்க்கதரிசியாகிய ஒரு மனுஷன் என்ன செய்வானா, யூதர்களை எல்லாம் கொஞ்சம் பேரை கூட்டிக்கிட்டு வனாந்தரத்துல கொண்டு போய் என்ன செய்ய, ரோமர்களுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணும்படி நிறைய திட்டங்களை தீட்டினான். சோ அவனாதான் இவன் இருக்க முடியும் அப்படின்னு சேனாதிபதி என்ன செய்ய தப்பா ஐடென்டிஃபை பண்ணிட்டார். அப்ப பவுல் சொல்றாரு, ஐயா நான் எல்லாம் அவர் கிடையாது, நான் யாரும் தெரியுமா அப்படின்னு முப்பத்தி ஒன்பதாவது வசனம் சொல்றாரு. அதற்கு பவுல், நான் சிலிசியா நாட்டிலுள்ள கீர்த்தி பெற்ற தர்சு பட்டணத்து யூதன், ஜனங்களுடனே பேச எனக்கு என்ன செய்யுங்க ஐயா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் ஒண்ணும் கொலைபாதனை கொண்டு வனாந்தரத்தை கொண்டு போல, நான் ஒண்ணும் அந்த கள்ள தீர்க்கதரிசி கிடையாது, நான் ஒரு தர்சு பட்டணத்து யூதன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யறாரு பவுல்? பேசும்படி அந்த சேனாதிபதி என்ன செய்யறாரு, பவுலுக்கு பர்மிஷன் கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த காலகட்ட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரோமர்களுக்கு விரோதமாக நிறைய கிளர்ச்சியாளர்கள் அங்கங்கே எழும்பினார்கள். சில கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி, ஏன் இவர்களை கள்ள தீர்க்கதரிசிகள் என்று சொல்றேன் கவனிங்களா? ஏன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்ப ரோமர்களுக்கு கீழே அடிமையாக இருப்பது யாருடைய திட்டமா இருக்கிறது? யாருடைய திட்டமா இருக்கிறது? தேவனுடைய திட்டமா இருக்கிறது. ஆனா இங்க இருக்கிற யூதர்கள் எல்லாம் எப்படியாவது தங்களை தேவன் விடுதலையாக்க வேண்டும் என்கிற ஆசையிலே தேவன் சொல்லாத சில முறைமைகளை எல்லாம் கை கொண்டு வந்தாங்க. என்ன செஞ்சுட்டு வந்தாங்க தெரியுமா? பட்டயத்தை கையில் எடுத்துட்டு போய் அவங்கள வெட்டி எப்படியாவது ரோமர்கள்ட்ட இருந்து நம்ம வந்து காப்பாத்திக்கிறணும், நம்ம சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இது ஒரு குரூப் அலைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அன்னைக்கு.
ஆனா இது தேவ திட்டத்துக்கு விரோதமான. அதனாலதான் தள்ளுபடி ஆகமத்தில ஒரு ரெண்டு புத்தகம் இருக்கணும். என்ன தெரியுமா? ஒன்று மக்கபேயர், ரெண்டு மக்கபேயர் அப்படிங்கிற புத்தகம் இருக்கும். இந்த மக்கபேயர்கள் யார் என்று சொன்னால், ரோமர்களுக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணின கிளர்ச்சியாளர்களுடைய கூட்டம் தான் இந்த மக்கபேயர்கள். ஏன் இந்த தள்ளுபடி ஆகமத்தை தள்ளுனாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அன்றைய நாட்களிலே யூதர்கள் வாளை எடுத்துக்கொண்டு போர் செய்ய வேண்டும் என்பது தேவ திட்டம் அல்ல. அவர்களை தேவன் அவருடைய தப்புக்காக அடிமையாக்கி வச்சிருந்தார். அவங்க அமைதியா தான் இருக்கணும். ஆனா இருக்காம தேவ திட்டத்துக்கு கீழ்ப்படியாம இவங்க கொஞ்சம் பேர் கூட்டம் சேர்ந்து வாள் எடுத்துட்டு போய் போர்க்களம் பண்ணி ரோமர்களை விரட்ட வேண்டும் என்கிற கூட்டம் தான் இந்த மக்கபேயர் என்கிற கூட்டம். புரியுதுங்களா? இதே மாதிரி பழைய ஏற்பாட்டிலே ஒண்ணு நடந்திருக்கும். ஆண்டவர் அந்த தேசத்துக்கு இப்ப போகாதடா, நீ தப்பு செஞ்சுட்ட, இறங்கிடுறா, ஆயி பட்டத்திலேயோ எரிகோ பட்டத்திலேயோ நம்ம தப்பு செஞ்சுட்டு ஆண்டவர் கீழே இருக்க சொல்லுவாரு. அப்ப இவங்க எல்லாம் வாள் எடுத்துட்டு மேம மலையில ஏறுவாங்க, நாங்க போய் வெட்டி சரிச்சிருவோம், கர்த்தர் எங்க கூட தான் இருக்கிறாரு. மேல போன உடனே பல பேரை வெட்டி அவங்க சாச்சிட்டாங்க. அந்த மாதிரி இந்த மக்கபேயர் என்ன செஞ்சாங்கன்னா, ரோமர்களுக்கு விரோதமாக கிளர்ச்சி எழுப்பி நாங்க அதெல்லாம் ஒரு ஆண்டவருடைய பலத்தினால் ரோமர்களை வெற்றி கொள்வோம் அப்படின்னு கூட்டம் சேர்ந்தா இந்த மக்கபேயர். இந்த கூட்டத்திலே ஒரு சிறு கூட்டமாக ஒன்று இசைந்து நாலாயிரம் பேரை வனாந்தரத்துக்கு கொண்டு போன ஒரு கேஸ் தான் அந்த கள்ளத்தீர்க்கதரிசி. இப்ப அவன் தான் பவுல் என்று நினைத்துக் கொண்டு இந்த சேனாதிபதி என்ன செய்யறான்? தப்பாக பாக்குறான். இப்ப அப்ப பவுல் கிளியர் பண்ணாரு, நான் அவன் இல்லப்பா, நான் இன்னார் அப்படின்னு சொல்லும் போது சேனாதிபதி என்ன செய்யறாரு? பவுல் பிரசங்கிக்கும்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது என்ன பிரசங்கம், என்ன பிரசங்கம் பண்ணினாரு, என்ன எதெல்லாம் அங்க நடந்துச்சுங்கிறத நம்ம என்ன செய்வோம் அடுத்த வாரத்துல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.